இன்றைய புனிதர் பிப்ரவரி 23 மைன்ஸ் பேராயர் வில்லிஜிஸ். பிறப்பு 10ஆம் நூற்றாண்டு, நீடர்சாக்சன், ஜெர்மனி. இறப்பு பிப்ரவரி 23, 1011, மைன்ஸ், ஜெர்மனி. இவர் ஓர் ஏழை குடும்பத்தில் பிறந்தவர். இவரது இளம் பருவத்தை பற்றி குறிப்புகள் ஏதும் வழங்கப்படவில்லை. 970ஆம் ஆண்டு அரசர் இரண்டாம் ஓட்டோ என்பவர் இவரை மைசன் நகருக்கு ஆயராக தேர்ந்தெடுத்தார். அதன் பிறகு ஆயர் அரசரின் ஆலோசகராகவும் இருந்தார். பிறகு 975ஆம் ஆண்டு மைன்ஸ் நகரின் பேராயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். முதல் ஜெர்மனி ஆயர் என்றழைத்த திருத்தந்தை ஐந்தாம் கிரிகோர் வில்லிஜைஸ் ரோமிற்கு மாற்றினார். வில்லிஜிஸ் ரோமையில் 1002ஆம் ஆண்டு அரசர் இரண்டாம் ஹென்றிக்கு அரசராக முடிசூட்டும் பட்டத்தை முன்னின்று வழிநடத்தினார். அதன் பிறகு அரசர் ஜெர்மனியில் உள்ள பாம்பெர்கிற்கு தன் இருப்பிடத்தை மாற்ற தேவையான உதவிகளை வில்லிஜஸ் செய்து கொடுத்தார். பின்னர் ஏழை மக்களின் நல்வாழ்வுக்காக அரசரிடம் பெரிதும் பரிந்து பேசினார். ஒவ்வொரு நாளும் ஏறக்குறைய 30 ஏழைகள் தேவையான அளவு உணவு உட்கொள்ள ஏற்பாடு செய்து உதவினார். இவர் ஏழைகளின் தந்தை என்றழைக்கப்பட்டார். இவர் இறந்த பிறகு மைன்ஸில் உள்ள புனித ஸ்டீபன் பேராலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டு வணக்கம் செலுத்தப்பட்டது. செயின்ட் ஸ்டீபன் ஆலயமானது வில்லிஜஸ் அவர்கள்தான் ஆயராக இருக்கும் போது எழுப்பினார் என்று கூறப்படுகின்றது. ஜெபம். சில அப்பங்களையும் மீன்களையும் கொண்டு பலரின் பசியை போக்கிய எம் தந்தையே, இன்று உணவில்லாமல் வாடும் ஒவ்வொரு மனிதர்களையும் உணவில்லாமல் இறக்கும் குழந்தைகளையும் நீர் நினைவு கூறும். உமது அற்புதத்தாலும் அதிசயத்தாலும் ஏழைகள் ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது வயிறாறு உண்ண நீர்தாமே உதவி புரிந்திட வேண்டுமென்று தந்தையே உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமென்.